Hello friends, welcome to Nellai lovers. Friends, இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்கள் கணவர் வந்து வேறு ஒரு பெண்கள் கூட வேறு ஒரு பெண்ணு கூட தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டுச்சு, இல்லை கன்ஃபார்மாக அப்படி தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருந்தீங்கன்னா கவலையே படாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இந்த எளிய பரிகாரத்தை நம்ம வந்து வீட்டில் இருந்தே செய்கிறது மூலயமா வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வந்து என்ன செய்யலாம், இருக்கலாம். உங்கள் கணவர் வந்து அவங்க கூட அந்த பெண்ணு கூட ஏதோ ஒரு முறையில் சண்டை போட்டு அவங்களுக்குள்ள கண்டிப்பாக பிரிவினை ஏற்பட்டு அவங்க வந்து நிச்சயமாக நூறு சதவீதம் இது நடந்தே தீரும், உங்கள்கிட்ட வந்து சேருவாங்க. அதாவது நம்ம முன்னோர்கள்லாம் வந்து ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு வழிமுறைகள் வந்து செஞ்சு வச்சுருக்குறாங்க. அதாவது முன்னால் இப்போ மாதிரி நம்ம எல்லோரும் வேலை செய்கிறோம், வீட்டை விட்டு வெளியில் போகிறோம், ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஆனால் அந்த காலத்துலேயும் இதே மாதிரி தவறுகள் வந்து செஞ்சுட்டு தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ள பரிகாரத்தை வந்து வீட்டிலையே எல்லோரும் என்ன பண்ணியிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பழங்காலத்து ஒரு பரிகாரத்தை தான் நம்ம வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய மிக எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். இப்படி உங்கள் கணவர் வந்து வேறு ஒரு பெண்ணு கூட வேறு ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க, பணத்தெல்லாம் அவங்கக்கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க, உங்கள் வீட்டில் சந்தோஷமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை கண்டிப்பாக செய்யுங்க. அதாவது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நாட்டு மருந்து கடையில் போய் அதிமதுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அது பார்க்க வந்து நம்ம இந்த வசம்பு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், அந்த குச்சி மாதிரியே தான் இருக்கும். அந்த குச்சியை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருங்க. வச்சுட்டு நைட்டு ஒரு படுக்க போகிற டைமில், அதாவது எட்டரைக்கு மேலே ஒரு ஒம்பது மணி நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு பொதுவாக ஒம்பது மணிக்கு எல்லோரும் என்ன செய்வோம், படுக்க போவோம். அந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இந்த அதிமதுர குச்சியை வந்து பற்ற வச்சு அந்த புகை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக பரவி இருக்கிற மாதிரி செய்யணும். நம்ம இது சாம்பிராணி காமிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த சாம்பிராணி கரண்டியில் ஒரு கற்பூரத்தையோ இல்லை ஏதோ ஒரு ரெண்டு குச்சியோ பற்ற வச்சிங்கன்னா நெருப்பு வரும். இல்லை ஒரு மெழுகுவர்த்தி பற்ற வைக்கலாம், இல்லை ஒரு அகல் விளக்கு ஏதோ ஒன்று பற்ற வச்சு அதில் இந்த அதிமதுர குச்சை காமிச்சிங்கன்னா புகை வரும். அந்த புகை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக எல்லா ரூம்லேயும் காமிச்சிட்டு லாஸ்ட்டில் அந்த புகை அந்த கரண்டியை எடுத்துக்கொண்டு, சாம்பிராணி கரண்டியை எடுத்துக்கொண்டு நம்ம பெட்ரூமில் வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த புகை வந்து அவங்களுடைய மனசை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.